செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு நாலு மிளகா வத்தல் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒருத்தருக்கு செய்கிறீங்கன்னா ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் நான் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த நாலு நான் மூணு பேர் செய்கிறதுனால நான் இவ்வளோ போடுறேன். இப்போ கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து இதில் குவான்டிட்டி வந்து உங்களுக்கு நிறைய வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு கம்மியாக போடுங்க, தேங்காய் கொஞ்சம் கூடுதலாக போடுங்க. ஏன்னா உளுத்தம்பருப்பு நிறைய சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொகையல் வந்து ரொம்ப கெட்டியாயிடும். அதனால் உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு எப்போவுமே கம்மியாக தான் சேர்க்கணும். நீ இதில் தேங்காய் தொகையலுக்கு மட்டும் தேங்காய் மட்டும் கொஞ்சம் கூட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு குவான்டிட்டி கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். இப்போ புளி பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ மிக்சி ஜாரில் வந்து உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல்.